அறந்தாங்கியில் ஆமை வேகத்தில் நடைபெறும் சாலை சீரமைப்பு பணியினால் பொதுமக்கள் அவதி. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் பல மாதங்களாகியும் சாலை செப்பனிடும் பணி மிக மந்தமாக உள்ளது. இது நெடுஞ்சாலைத்துறை அலட்சியமா, ஒப்பந்ததாரரின் அலட்சியமா? புதுக்கோட்டை மாவட்டத்தில் சாலை விரிவாக்க பணிகள் துரிதமான முறையில் பல கிலோமீட்டர் தூரம் விரைவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அறந்தாங்கியில் மட்டும் ஏன் இந்த நிலை? ஒவ்வொரு வியாபாரிகளும் படும் துயரத்தை நேரில் சென்று பாருங்கள். தூசி நிறைந்த கடைகளாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு கடைக்காரர்களும் பல லட்சம் ரூபாய் முதலீடு செய்து துயரத்தில் ஆழ்ந்திருக்கின்றார்கள். அந்த பகுதியில் செல்லக்கூடிய இருசக்கர மற்றும் நான்கு சக்கர வாகன ஓட்டிகள் மிகவும் ஆபத்தான நிலையில் வாகனத்தை இயக்கி இந்த பகுதியை கடக்கக்கூடிய சூழல் உருவாகியுள்ளது. மேலும் அண்ணா சிலை அருகே பால பணிகள் நடைபெற்று வருவதால் அதன் ஒரு பகுதியில் பேருந்து மற்றும் வாகனங்கள் செல்வதற்கு தடை செய்யப்பட்டு அதற்கான வேலையானது மந்த நிலையில் நடைபெறுவதால் ஒரு பகுதியில் உள்ள சாலை வழியாகவே அனைத்து பேருந்துகளும் வாகனங்களும் பாதசாரிகளும் செல்ல வேண்டிய சூழ்நிலை உள்ளது. இரவு 7:30 மணி அளவில் சென்னை செல்கின்ற தனியார் பேருந்துகள் இந்த சாலையிலேயே தங்களது பேருந்துகளை நிறுத்தி பயணிகளை ஏற்றி வருவதால் மேலும் போக்குவரத்திற்கு மிகவும் சிரமமான சூழ்நிலை உள்ளது. இந்த சாலை பணிகள் முடியும் வரை தனியார் பேருந்துகள் தங்களது பேருந்துகளை மாற்று இடத்திலிருந்து பயணிகளை ஏற்றி செல்வதற்கு அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். மேலும் சாலை விரிவாக்க பணிக்கான ஒப்பந்தத்தை எடுத்துள்ள ஒப்பந்ததாரர் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில், தூசிகள் பரவாத வகையில் காலை நேரத்தில் சாலைகளில் தண்ணீர் தெளித்து இப்பணியினை மேற்கொள்ள வேண்டும் எனவும், இந்த நிலை தொடராமல் விரைவில் சாலை விரிவாக்க பணியை முடித்து வைக்க வேண்டும் என்பதே அறந்தாங்கி பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகளின் கோரிக்கையாக உள்ளது.
வணக்கம். இந்த சாலை வந்து பேருந்து நிலையத்திலிருந்து பேராவூரணி செல்லக்கூடிய ஒரு பிரதான சாலை இது. இந்த சாலை விரிவாக்க பணி இருபுறமும் விரிவாக்க பணி செய்வதாக டெண்டர் விடப்பட்டு பல மாதங்கள் கழித்து டெண்டர் பணி ஆரம்பிக்கப்பட்டது. பணி ஆரம்பித்து 2 மாத காலம் ஆகிறது. இரு பக்கமும் சாலை விரிவுபடுத்துவேன் என்று கூறி சாலை அங்கிட்டும் இங்கிட்டும் வெட்டி குண்டும் குழியுமாக கிடக்கு. இதை வந்து இந்த பணியை துரிதமாக செயல்படுத்தினாதான் இந்த சாலையோர வியாபாரிகள், சாலை பொதுமக்கள், இதில் நடந்து செல்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு சிறந்த பாதுகாப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே கடை வச்சுருக்கவங்களாம் கடைக்குள்ளே இருக்க முடியல. ரெண்டு பக்கமும் தூசி அப்படியே பார்த்தீங்கன்னா பார்த்தாலே தெரியும், காங்கிரீட் சாலை தான் போட்டிருக்காங்க. அதுலேருந்து சிமெண்ட் அப்படியே பறந்து சுவாசிக்கிறதே ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்குது. அதனால் இந்த சாலை பணியை எடுத்து டெண்டர் எடுத்து பணி செய்கிறவங்க முடிந்த விரைவில் இரவு பகல் பாராமல் பொதுமக்களுக்கு சிரமமின்றி இந்த சாலையை சீரமைத்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேலும் பார்த்தீங்கன்னா அண்ணா சிலைக்கு பக்கத்தில் ஒன்வே ஒரு பக்கம் வெட்டி பாலம் கட்டிட்டு இருக்காங்க. அப்புறம் ஒரு பக்கம் தான் ஒன்வே இருக்குது. அந்த ஒன்வேலையும் இரவு நேரங்களில் ஓம்னி பஸ்ஸுகள் வந்து சென்னை போகக்கூடிய ஓம்னி பஸ்கள் வந்து நிப்பாட்டிடுறாங்க. அதில் ஒரு பஸ்ஸு கிராஸ் பண்ணுறதே சிரமமாக இருக்குது. அதில் பைக்கும் போக முடியல. அதனால் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த சாலையில் தான் எல்லா அரசு போக்குவரத்து அரசு அலுவலகங்கள் எல்லாமே இருக்குது. அவங்கெல்லாம் அதை பார்த்து கடந்து வெறுமனே போகிறாங்க. அதனால் அந்த சாலை போடும் வரை அந்த பேருந்துகளை வேறு எங்காவது மாற்று இடத்தில் நிறுத்தி மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
உங்க பேர்?
சேகர்.
வணக்கம் நேயர்களே, தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது அறந்தாங்கி அண்ணா சிலையிலிருந்து சந்தைப்பேட்டை சாலையிலிருந்து பேராவூரணி சாலை செல்கின்ற பாதையாகும். இந்த பாதையை விரிவாக்க பணிகளுக்காக பல மாதங்களுக்கு பின்னால் டெண்டர் விடப்பட்டது. இந்த டெண்டர் விடுவிக்கப்பட்டு பணிகள் டெண்டர் எடுத்தவர்கள் மிகவும் காலதாமதமாக தங்களுடைய பணிகளை துவக்கினர். தற்பொழுது கடந்த 2-3 மாதமாக இந்த சாலை விரிவாக்க பணிகளாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இரு புறங்களிலும் சாலைகளின் அகலப்படுத்துவதற்காக மின்கம்பங்கள், இடையூறாக இருந்த மின்கம்பங்கள் அகற்றப்பட்டும் இந்த சாலைகள் விரிவடைவதற்காக குழிகள் வெட்டப்பட்டு சமன்படுத்தப்பட்டு அந்த பணிகள் நடைபெற்று வருகின்றன. இருந்த போதிலும் அண்ணா சிலை அருகே ஒரு பாலத்துக்கான பணியும் நடைபெற்று வருவதால் இந்த சாலைகள் மிகவும் மோசமாக இருப்பதால் தூசி, அதாவது பயங்கரமான டஸ்ட்டு வந்து ஃபார்ம் ஆகுது. நடந்து போகிறவங்கெல்லாம் போக முடியல. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பேருந்து நிலையம், சந்தை, மருத்துவமனைகள் போன்றவங்கெல்லாம் இருக்காங்க. சுவாச பிரச்சனை உள்ளவங்க ரொம்ப அவதிப்படுறாங்க. அதனால் இந்த டெண்டர் எடுத்தவங்க என்ன பண்ணணும்னா இந்த தூசி பறக்காமல் இருக்கிறதுக்கு தண்ணீரை தெளிக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் சொல்கிறாங்க. அதுபோல் பார்த்தீங்கன்னா இரவு 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த அண்ணா சிலை அருகே சென்னை செல்கின்ற பேருந்துகளை நிப்பாட்டிடுறாங்க. அந்த சைடு பால வேலை வேற நடந்துக்கிட்டு இருக்கு. மற்ற பேருந்துகளும் மற்ற வாகனங்களும் செல்வதற்கு மிகவும் கடினமாக இருக்கிறது. இது குறித்து இந்த பாதையில் பல்வேறு உயர் அதிகாரிகள் தினமும் இந்த வழியாக தான் போகிறாங்க, இந்த வழியாக தான் போகிறாங்க. அவங்க என்னமோ மற்றவங்கள மாதிரியே நம்மளும் ஒரு ஆள் நினச்சிட்டு போகிறாங்க. மக்களை பற்றி யாரும் சிந்திக்கிற மாதிரி தெரியலை. நாங்களும் இப்போ பல்வேறு சமூக நல அமைப்புகள்கிட்டையும் சொல்லிட்டோம். யாரும் எந்த விதமான ஸ்டெப்பும் எடுக்கலை. இந்த செய்தியை பார்த்தாவது இந்த பணிகளை கிடுகிடுவென இரவு பகல் பாராது விரைந்து முடிக்க வேண்டும் எனவும் பொதுமக்களுக்கு எந்தவித பாதிப்பும் வணிகர்களுக்கு எந்தவித பாதிப்பும் இருக்காத வண்ணம் விரைவில் பணியை முடிக்க வேண்டும் என இப்பகுதி மக்கள் கேட்டுக்கொள்கின்றார்கள். நன்றி, வணக்கம்.